திசைவேழாளர் வேனிற்கால பள்ளியறை என்று சொல்லப்படும் மாளிகையை அந்துவனுடன் பார்வையிடுகிறார். அங்கு மேல் விதானத்தில் செவ்வாய் கிரகம் இளஞ்சிவப்பு நிறத்தில் வரையப்பட்டுள்ளது. செவ்வாய் கிரகம் என்ன நிறம்? என்ன வர்ணம்? அடர் சிவப்பு. அதனால்தான் அதற்கு செவ்வாய் என்று பெயர். நீ வேட வேல வேலம்பட்டையிலிருந்து எடுத்து பூசியிருக்கிறாய் வர்ணத்தை. நுணா மரக்கட்டையிலிருந்து எடுத்து பூசு, அடர் சிவப்பாக இருக்கும் என்று கூறிய திசைவேழாளர் விண்மீன் எனப்படும் நட்சத்திரங்களை பார்க்கிறார். மினுக் மினுக்கென்று ஒளிரலையே, சுக்காங்கல் துகள் அல்லது சிப்பியின் துகளை வர்ணத்தில் கலந்து விண்மீன்களில் பூசு, அது இயற்கை போலவே மினுக் மினுக்கென்று மின்னும் என்று அறிவுரை கூறுகிறார். அப்புறம் சுவர்கள்ல தரையோட படர்ந்தது மாதிரி பூக்கள் வரைஞ்சிருக்கிற, இது என்ன மலர்? திசைவேளாளர் கேட்க அந்துவன் கூறுகிறான், நெருஞ்சி பூ என்கிறான். ஆம், ஈட்டி போன்ற புற இதழ்கள், விசிறி போன்ற அக இதழ்கள், பொன் மஞ்சள் நிறத்தில் உள்ளது. இது நெருஞ்சிப்பூதான். அதன் இன்னொரு பெயர் ஞாயிறு திரும்பி. சூரியனை பார்த்துக்கிட்டே திரும்பும், அதான் அதுக்கு அந்த பெயர். இதனை பள்ளியறையில் வைத்தது மிக பொருத்தம். அந்துவனுக்கு மிக மகிழ்ச்சி. அடுத்து வருகிறது குற்றச்சாட்டு. ஞாயிறு திரும்பி எனப்படும் நெருஞ்சிப்பூ உச்சியை பார்த்து கொண்டு உள்ளது. அப்படியானால் உச்சி பகல் மணி பனிரெண்டு என்று அர்த்தம். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கும் வானத்தில் பின்னிரவுக்கான ஓவியம் விண்மீன்களுடன் உள்ளது. மலர் உச்சி பொழுதையும் அதன் பின் உள்ள ஓவியம் அதிகாலையையும் உணர்த்துகின்றன. பொருத்தமாக இருக்கிறதா? இல்லை என்றான் அந்துவன். மாத்து என்கிறார் திசைவேளாளர். இதேபோல் அடுத்து பாண்டுரங்க மாளிகையில் பார்ப்போம் என்று கூறிவிட்டு நடக்கிறார். நன்றி.